80 லட்சம் இப்போ.
1 கோடி எதற்காக இதை செய்யறாங்கன்னு சொல்லி 20 லட்சம், 60 லட்சம்.
60 லட்சம்,
உலக சுற்றுலா தினத்துக்காண்டி இலங்கை யாழ்ப்பாணத்தில் வித்தியாசமான பவனி ஒன்று செய்ய போறாங்க. அதில் வந்து இப்படி பாரம்பரியமான கார்கள், பாரம்பரியமான நடனங்கள், பாரம்பரியமான கலை வடிவங்கள், பாரம்பரியமான அந்த தாள மேளதாள வாத்தியங்கள் எல்லாமே அந்த ஊர்தி பவனியில் வந்து இருக்க போகிறது. அது எப்படி செய்கிறாங்க, எதற்கு செய்கிறாங்க, யார் இதை செய்கிறாங்கன்னு தான் இந்த காணொலியில் நீங்கள் முழுவதுமாக பார்க்க போறீங்க. vithudot YouTube சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பாரம்பரியமான மாட்டு வண்டில், அப்படியே மற்ற வரிசைகள் எல்லாம் அங்கே வந்து கொண்டிருக்கிறது பாருங்க.
இந்த சுற்றுலாத்துறை சார்ந்த இந்த நிகழ்வை வந்து ஒழுங்கு செய்திருக்கிறோம். என்னன்னு சொன்னால்,
அடுத்ததா பார்த்தோம்னு சொன்னா பாரம்பரியமான தாள வகைகள். இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு வாத்திய கருவிகளை வந்து இசைச்சு கொண்டு வராங்க பாருங்க. உடுக்கு, இங்கால உடுக்கு, இந்த தட்டிசை, மிருதங்கம், ஹார்மோனியம்.
இலங்கை என்ற நாடு வந்து எக்கனாமி பொருளாதாரத்துல வந்து குறைஞ்சு கொண்டு போகுது அப்படின்னு நாங்கள் தனியாக வந்து ஒரு கிரிட்டிசைஸ் மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன வகையில் எங்களுக்கு டொலரை உள்ளுக்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கணும்.
இந்த பண்பாட்டு பேரணியை பின்தொடர்ந்து வாகன அணிவகுப்பானது மிகவும் சிறப்பாக
எங்களுக்கு மற்ற பிரதேசங்களை விட யாழ்ப்பாணத்துக்கு சிறப்பான இனி இல்லை என்ற ஒரு பண்பாட்டு பாரம்பரியம் இருக்கு. 2600 ஆண்டுகளுக்கு முதல்ல இருந்து இங்க இனக்கூட்டம் வாழ்ந்த ஒரு தமிழர்களா வாழ்ந்த இடம் இது.
இப்படி ஒரு தாள வகை பாருங்க. இந்த சங்கு வர இசை, மிருதங்கம் மேடம். அதுக்கு பிறகு இங்கே ஒரு ஒரு வாத்திய கருவிகளையும் வந்து அப்படியே இசைத்து கொண்டு போறாங்க.
எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட கலாச்சாரம், தனிப்பட்ட பண்பாடு, தனிப்பட்ட நாகரிகம் எல்லாமே கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு எத்தனையோ வரலாற்று ரீதியான சான்றுகளும் இருக்கு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து முழு உலகத்துக்கும் வெளியால தெரிய வேண்டியது எங்களோட கடமையா இருக்கு.
அடுத்தது வந்து மன்னர்கள். இது வந்து இலக்கியங்களிலே வருகின்ற அந்த மன்னர்களை வந்து வேடமிட்டு அவர்கள் வந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னா பாரம்பரியமான நடனங்கள், மயிலாட்டம். சிறுவர்கள் வந்து மயிலாட்டத்தை வந்து ஆடிக்கொண்டு வராங்க.
அடுத்தடுத்த ஜெனரேஷன்களுக்கு நாங்கள் இதை சொல்ல வேண்டியது எங்களுக்கு கடமையா இருக்கு. இத்தனை கலைகள் பாரம்பரியங்கள் எங்கள்கிட்ட இருக்கு. எங்களுக்கு தனியா இலக்கியங்கள் இருக்கு யாழ்ப்பாணத்துக்குன்னு சொல்லி.
அதுபோல பாரம்பரியமான வாகனங்கள் முதலானவற்றையும் காட்சிப்படுத்தி எங்களுடைய
சிறுவர்கள் வந்து மயிலாட்டம், காவடி ஆட்டம், இது நான் ஒயிலாட்டம் நினைக்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்க, சுலகோட சேர்ந்து வருகின்ற ஒரு ஆட்டம்.
அப்ப இது எல்லாமே எங்களுடைய வெளிநாட்டு நண்பர்களுக்கு வந்து தெரிய வேண்டியது இருக்கு. வெளிநாடுன்னு சொன்னால் எங்களோட தமிழர்களுக்கும் தெரியணும், அடுத்த ஜெனரேஷனுக்கு, டயஸ்போராக்கு. அதே மாதிரி வேற்றுமொழி பேசக்கூடியவர்கள்ட்டையும் தெரியணும்.
இங்கே வந்து இது கோலாட்டம். அப்படி இங்கே பாருங்க, வயசான அம்மா மாரும் ஐயா மாரும் அந்த இதுக்கு ஒரு ஆட்டத்துக்கு பேர் இருக்குது. ஐயா இது என்ன ஆட்டம்? ஐயா என்ன ஆட்டம்?
இது கும்மி, வசந்தன்
கும்மி, கும்மி அடி. ஓகே, கும்மி அடி அடிச்சிட்டு போறாங்க பாருங்க.
இந்த வரலாறுகள் எல்லாம் எங்களுக்கு மற்றவங்களுக்கு சொல்லக்கூடியதா இருக்க வேணும். அப்ப அதுக்காக நாங்கள் இது எல்லாத்தையும் ஒரு சுற்றுலாத்துறை ஊடாக திரும்ப வந்து ஆக்களை கூப்பிடணும். ஆக்களை கூப்பிட ஒரு எங்களுடைய கலாச்சாரத்தை தான் நாங்கள் வந்து பரப்பணும் மற்றவங்க எல்லாருக்கும். அப்ப அதனுடைய ஒரு விழிப்புணர்ச்சி நிகழ்ச்சியா வந்து இந்த பாரம்பரிய பண்பாடு திருவிழாவை வந்து செய்கிறோம். அதனுடைய ஒரு நோக்கத்துல ஒரு சின்ன தொழில் இது.
நான் ஒரு அடிச்சு பார்க்கட்டே என்ன எப்படி என்னண்டு என்னண்டு? ஆ அம்மா எனக்கு ஓகே, நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி அம்மா. நான் இதான் நான் முதல் தரமா பார்க்குறேன். நன்றியா, நன்றி. அடுத்தது காவடி, எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் அடுத்தது பார்க்க போகிறது வந்து சிலம்பாட்டம். சிலம்பாட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்கள் இந்த சிலம்புகளை எப்படி சுற்றி கொண்டு வராங்கன்னு பாருங்க. இந்த கலையெல்லாம் சிறுவர்கள்ட்ட இருந்து தான் வளரணும். அடுத்தது இங்கால வந்து பார்த்தா குதிரை ஆட்டம். பாரம்பரியமான ஆட்டங்களை வந்து வரிசையாக ஆடிக்கொண்டே செல்கின்றார்கள். இப்போ அங்கே வந்து பாருங்க, நாங்கள் முதல் பார்த்து அங்கே அப்படியே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஓகே, மானாட்டம், அடுத்தது மயிலாட்டம், பொம்மலாட்டம். இதுக்கு பிறகு பல விஷயங்கள் இருக்குது, பார்த்து கொண்டிருங்க. 50 வருஷத்துக்கு பழமையான, 50 வருஷத்துக்கு முதல் பழமையான வாகனங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் மேள தாள வாத்தியங்கள். ஓகே, இதுக்கு பிறகு கார் பவனி வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. ஒரு நீல நிற வர்ணத்தில் ஒரு சிறிய ஒரு கார். இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் வந்த கார்கள். இந்த காரின் பேர் என்ன?
மிக்ஸி மைனர் மிக்சிமம்.
மிக்சிமேன். இப்போ எவ்வளோ வருமதி?
இது 20 கிட்ட போகுது.
20 லட்சம். வாவ். இன்னொரு கார் வந்து கொண்டிருக்கு, ஒரு சிவப்பு வர்ணத்தில். இந்த காரின் பேர் என்ன?
Mini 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 hoop.
இப்போ அடுத்த ஒரு காரை வந்து நாங்கள் பார்க்கலாம். கருப்பு வர்ணத்தில் ஒரு கார் ஒன்று வருது. இந்த மாடலின் பேர் எனக்கு தெரியாது. இந்த காரின் மாடலின் பேர் என்ன?
ஆஸ்திரேலியா 8 அப்பன் 1946ஆம் ஆண்டு வந்தது.
46ஆம் ஆண்டு வந்தது. இப்போ தற்காலத்தில் என்னுடைய பெறுமதி எவ்வளோ போகும்?
80 லட்சம். இப்போ 80 லட்சம்னா கொடுப்பேன்.
80 லட்சம் போகுது.
நல்ல வந்தால் சரி, நல்ல பெரசோ வந்தால் சரி. நம்மளோட யூடியூப் நான் பார்க்குறேன்.
நன்றி நன்றி.
ஓகே.
இந்த கார் வந்து 80 லட்சம் பெறுமதி போகுமா? பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்லா இருக்கு என்ன? ஓகே, அப்படியே தொடர்ச்சியாக வரிசையாக கார்கள் வந்து கொண்டிருக்கிறது. மென்மையான பச்சை வர்ணத்தில் வருகின்ற கார். இந்த கார் இந்த மாடல் பேர் என்ன?
எஸ், இந்த காரையா மொரிஸ் கம்பெனின்னு ஆக்ஸ்போர்ட் மாடல்.
ஓகே,
இங்கிலாந்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி என்று.
ஆமாம்.
அந்த சிட்டியில செய்த கார் இது. 70ஆம் ஆண்டு இங்கிலாந்துல முதல் முதல் வெளியால வந்து 71ஆம் ஆண்டு நம்ம இலங்கைக்கு வந்துடுது.
ம்,
இந்த கார் 71ஆம் ஆண்டுல இருந்து 53 வருஷம் ஸ்ரீலங்காவில் ஓடுது.
ஓகே.
இது வந்து நான் ஒரு 6 வருஷமா ஆசைக்கு வேண்டி வச்சிருக்கேன். நல்லா பெட்ரோல் குடிக்கும், நல்லா பெட்ரோலும் குடிக்கும்.
தற்காலத்தில் எவ்வளோ பெறுமதி போகும்?
இது என்ன ஒரு 12 ரூபா போகும், பெரிய விலை, அவ்வளவுதான்.
12 லட்சம். 12 லட்சம் இந்த கார் போகுமாம். அடுத்த ஒரு சூப்பரான எனக்கு பிடிச்ச ஒரு நீல வர்ணத்தில் ஒரு கார் ஒன்று வருது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வேற லெவலில் இருக்கு இந்த கார். ஆனால் அந்த கார் முதல்ல பேரை சொல்லுங்க.
மொரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
எவ்வளவு போகும் தற்காலத்தில் பெறுமதி?
20 லட்சம்.
20 லட்சம். 20 லட்சம் பெறுமதியான ஒரு பழைய கார் ஒன்று பார்த்து கொண்டு இருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. முன் பலம், அதாவது முன் பலம்னு சொல்லுவாங்க. எல்லாம் நல்லா கிளீனாக நீட்டாக வச்சிருக்காங்க. இன்னொரு பழைய கார் ஒன்று போகுது. வாவ். அண்ணா இந்த காரணம் முதல்ல பேர் சொல்லுங்க.
மோரிஸ் ஆக்ஸ்போர்ட்.
எவ்வளவு பெறுமதி போகும் இப்போ இது?
இப்போ 60 லட்சம்.
60 லட்சம். ஸோ 60 லட்சம் என்று சொல்றாரு இந்த கார். இந்த அண்ணா பாருங்க, நல்லா இருக்கு கார். வாவ். ஓ, இன்னொரு கார் உண்டு. அண்ணா கேட்போம். அண்ணா வணக்கம். இந்த கார் இந்த மாடல் பேர் சொல்லுங்க.
இது என்ன A16 Cambridge.
எவ்வளவு போகும் பெறுமதி இப்போ?
இப்போத்த பெறுமதி ஒரு 55-60 ரூபா.
55 60 லட்சம். 55 லட்சம் 60 லட்சம் அண்ணளவா இந்த காரினுடைய பெறுமதி. பாருங்க காரை பாருங்க எப்படி இருக்குண்டு. வாவ். அப்படியே வரிசையாக கார் வந்து சென்று கொண்டிருக்கிற காட்சியை அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். யா அண்ணா வணக்கம். இந்த காரை நான் முதல்ல சொல்லிட்டு போங்க. மொரிஸ் மைனர் எவ்வளோ போகும்?
அது விலையெல்லாம் பரவாயில்ல இல்லை.
ஓகே, மொரிஸ் மைனர் இந்த கார். ஓகே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி மூடி துறக்கிற கார் இது. அடுத்த இன்னொரு கார் ஒரு ஐயா ஒரு ஆள் வர, நாங்கள் கதைப்போம். ஐயா வணக்கம். கார் இந்த மாடல் நேம் என்னது?
A40.
A14. இந்த காலத்தில் எவ்வளோ பெறுமதி போகும்?
இப்போ ஒரு 20-25 லட்சம் போகும்.
25 லட்சம். ஸோ 25 லட்சம் பெறுமதியான கார் இது. காரை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல கருப்பு கலர் கார்.
நன்றி. அடுத்த எங்களுடைய பாரம்பரிய மாட்டு வண்டியில் வருகிறது. அண்ணா வணக்கம், உங்களோட நான் கதைக்கணும். எந்த இடத்துல இருந்து வாரீங்க?
நான் வட்டுக்கோட்டை.
அண்ணா சொல்லுங்க, இந்த மாட்டு வண்டியில் இப்போ எவ்வளோ பெருமதி போகும்? இது அப்படியே மாட்டோட சேர்த்து விற்கிறேன்டா.
மாட்டோட இப்போ விற்கிறேன்டா இது ஒரு 10 லட்சம்
10 லட்சம். ஓ, இதெல்லாம் இப்போ இல்லை இல்லை மறைஞ்சு கொண்டு வருது என்ன?
மறைஞ்சோண்டு வருதா?
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா, சந்தோஷம். எல்லா விலையும் கேட்டோம். 10 லட்சம் பெறுமதியாம் இந்த இரண்டு மாடுகளோட இந்த மாட்டு வண்டியில்.
பாரம்பரியமான கலை நிகழ்வுகளை தொடர்ந்து எங்களுடைய மண்ணிலே 50 வருடங்களுக்கு முன்பு புழக்கத்தில் பாவனையில் இருந்த வாகனங்கள் அணிவகுப்பாக வருகின்ற அந்த காட்சியை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
யாழ்ப்பாணத்தினுடைய பஸ் தரிப்பு நிலையத்துக்கு அருகில் நிற்கிறோம். பவனி வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டுது.
அந்த பாரம்பரியமான அந்த வாகன பவனியை தொடர்ந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்து மண்ணை அலங்கரித்த மாட்டு வண்டி பவனி என அனைத்தும் ஒன்று சேர வருகின்ற அந்த அழகான பண்பாடு கலையும் எங்களுடைய சுற்றுலாத்துறையினுடைய இருப்பை வெளிப்படுத்தி காட்டுகின்ற
நாங்கள் இந்த மோட்டார் வாகனத்தை வந்து விட்டுட்டோம். வணக்கம், இந்த மாடலின் பேர் என்ன ஐயா?
BSA.
தற்காலத்தில் எவ்வளோ பெறுமதி போகும்?
இப்போ ஒரு கோடிக்கு மேலே போகும்.
கோடிக்கு மேலேயோ? 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு வாகனம். அதுக்கு அருகில் நிற்கிறோம் பாருங்க. வேற லெவல்ல இருக்கு பைக்கை பார்க்க.
இது இங்கிலாண்டா?
இங்கிலாந்து பைக்கா? இங்கிலாந்து பைக்கா? சைலஞ்சரை பாருங்க. அந்த அண்ணன் கோபம். இதுவும் ஒரு பைக் உண்டு. ஆனால் இந்த பைக்கின் மாடல் என்ன?
இது BSA star.
இதே ஒரு நல்ல ஒரு வடிவான பைக் தான். நீங்களும் ஊர்வலத்துக்கு போறீங்க. நல்ல ஒரு ஜீப் கொண்டு வருது. வித்தியாசமா இங்க ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு புகையிரத வண்டி மாதிரி. இது ரீச் ஆகல, நீங்க பார்த்துருப்பீங்க. அது இப்போதான் கொண்டு வந்திருக்காங்க. அதான் உங்களுக்கு காட்ட போறோம். பாருங்க மகளே, இப்போதான் வந்திருக்கிறது. ஒரு புகையிரதத்தை கொண்டு வந்து அப்படியே ஒரு கொண்டு விட்டது போல ஒரு உணர்வு. எல்லாருமே பார்க்குறாங்க பாருங்க, மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க மகளே. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 பெட்டி வரும் அந்த ஒரு சிஸ்டத்தில் அவங்க செய்திருக்கிறாங்க. நல்லா இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. பாருங்க. அடுத்தது வந்து ரீச்சா பஸ் ஒன்று போகுது பாருங்க. இப்போதான் வருது அந்த கார்.
கொஞ்சம் முன்னுக்கு சாரி.
ஐயா, இந்த கார் இந்த மாடல் இந்த பேர் என்ன ஐயா?
Box section.
எவ்வளவு பெருமதி போகும் இப்ப? 40 லட்சம். பா, 40 லட்சம் பெருமதி. காரை பாருங்க, உள்ள எப்படி இருக்குன்னு பாருங்க. 40 லட்சம் பெறுமதியான காரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப இதுல என்ன குறைன்னு சொன்னா தமிழை காணையில அது ஒன்றுதான் இதுல குறை.
புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவங்களுக்கும் டயஸ்போரா அடுத்த ஜெனரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு தமிழ் வாசிக்கிறதை விட ஆங்கிலம் வாசிக்கக்கூடியதா இருக்கு. மற்ற எங்களுடைய வெள்ளையர்கள் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய இந்த நெதர்லாந்து இந்த கோட்டையை கட்டினவங்களா இருக்கட்டும், எந்த ஒரு நாடு போர்த்துகேலா இருக்கட்டும், எல்லாம் போர்ச்சுகீஸ் நாடா இருக்கட்டும், அல்லது ஹொலண்டா இருக்கட்டும், இல்லைன்னா பிரிட்டிஷா இருக்கட்டும், அப்ப அவர்களுக்கு தமிழ்ன்றதை விட இந்த மாதிரியான இதை வாசிக்கும் போது இந்த சுற்றுலாத்துறை பயணிகள் எங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து தான் நாங்கள் கவர வேண்டியதா இருக்கு. அதற்காக அவர்களுக்கு விளங்கக்கூடிய அந்த மொழியில வந்து நாங்கள் போட்டிருக்கோம். நன்றி.
நன்றி. ஓகே, இந்த பவனிக்கு பிறகு உள்ளுக்குள்ள வந்து உணவு திருவிழா இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
சிறப்பான முறையில் ஒழுங்கமைத்து வரவேற்க இருக்கின்றது. இப்பொழுது அந்த நிகழ்வுகளின் வரிசையிலே மயில் நடனமும் கிராமிய கதம்பமும் தற்போது உங்களுடைய கண்களிலே வெளியாகிறது.
ஓகே மக்களே, இந்த பவனி எப்படி இடம்பெற்றது என்று சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை வந்து வளர்ச்சி அடையணும், அந்நிய செலாவணி வந்து அதிகரிக்கணும், டொலர் வந்து கொட்டணும் நாட்டுக்கு. அடுத்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் முறை என்றும் உங்களை vithudot. நன்றி உறவுகளே, நன்றி, சந்தோஷம். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. பல காணொலிகள் வர காத்திருக்கிறது.